கொஞ்ச நாளைக்கு முன்னாடினா ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி TNPL இருக்கிற ஒவ்வொரு டீமும் யார் யாராக ரிட்டைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற நேம் லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கும்போதே அடடே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா SS Rajan trophy இந்த சீசன் அது ஒரு பக்கம் ஆரம்பிச்சது. ஓகே, இப்போது TNPLல எந்தெந்த பிளேயர்ஸ் எந்தெந்த டீம் ரிட்டைன் பண்ணியிருக்காங்கங்கிற லிஸ்ட்டையும் விட்டுட்டாங்க. இப்போ SS ராஜனும் ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் TNPL action தான் அப்படின்னு மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும்போது, cricananda இந்த SS Rajan ட்ரோஃபிக்கு நீ ஒரு வீடியோ கூட போடலை அப்படின்னு நீங்கள் என்னை சட்டையை பிடிச்சி கேட்குற மாதிரி நான் கேட்குறது எனக்கு புரியுது. But Border Gavaskar trophy, junior super கிங்ஸ்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அதில் வந்து அப்படியே ஒரு மாதிரி பம்பர மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கேங்கிறதுனால இந்த பக்கம் வர முடியல. ஆனால் நான் SS Rajan ட்ரோஃபிக்கு வீடியோக்குள்ளே திரும்பி வரும்பொழுது பட் ஒரு மாதிரி குவாலிட்டியான எல்லாருக்கும் பயன்படுற மாதிரியான ஒரு வீடியோவோட தான் நான் வந்திருக்கிறேன். ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த SS Rajan trophy 2024-2025 special cric Anand ஆஸ்ட்ரோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். பொதுவாக இந்த ஃபைனல்னு பேர் வச்சாலே அதுக்கு இந்த த்ரில்லு அப்படின்னு நீங்கள் த்ரில் ஃபைனல் அப்படின்னு நீங்கள் இல்லை த்ரில்லர் ஃபைனல் அப்படின்னு நீங்கள் பேர் வச்சுருங்க. காரணம் என்ன அப்படின்னா ஃபைனல்னாலே அந்த த்ரில்லிங் அப்படிங்கிறது இருக்குது. செங்கல்பட்டுக்கு 143 அப்படின்னு டார்கெட் வச்சாங்க கோயம்புத்தூர். ஸோ கோயம்புத்தூர் இந்த சீசன் ஃபுல்லாகவே அன்பீட்டன் சைடாக இருந்தாங்க. ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு பிரீமியர் லீக் பிளேயர்ஸ் தான் மேக்ஸிமம் அவங்க இருந்தாங்க. அதே போல் இங்கே செங்கல்பட்டுலேயும் இருந்தாங்க. ஆனால் செங்கல்பட்டு விக்கெட்டை விட்டாங்க. முகிலேஷ் இடையில கொஞ்சம் அடித்தார், அவர் ரன் அவுட் ஆனார். ராஜ்குமாரும் கொஞ்சம் அடித்தார், அவுட் ஆனார். அதுக்கப்புறம் கணேஷ் நின்று 30 பாலுக்கு 46 ரன்னு அவர் அடித்தது ஒரே ஒரு சிக்ஸு. அந்த ஒரு சிக்ஸுமே கடைசியாக மேட்ச் வின்னிங் சிக்ஸாக தான் அது வந்து அமைஞ்சுது. செங்கல்பட்டு ரெண்டாவது தடவையாக எப்படி மும்பை இந்தியன்ஸ் 2019 2020 பேக் டு பேக் சாம்பியனை வாங்கலோ அதே போல் SS Rajan trophy 2024 2025 இது ரெண்டு கப்பையும் பேக் டு பேக் வின் பண்ணியிருக்காங்க செங்கல்பட்டு முகிலேஷ் தலைமையில். ஸோ முகிலேஷ்க்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ஆனால் எவ்வளவு கேட்ச் விட்டாங்க. அஜய் கிருஷ்ணா ஒரு கேட்ச், அஜிதேஷ் ஒரு கேட்ச், அஜிதேஷ் அவுட் ஆனதெல்லாம் முகிலேஷ்க்கு சிரிப்பு வந்துருச்சு. டே என்னடா இந்த பாலுக்கெல்லாம் அவுட் ஆகுங்கிற மாதிரி தான் ஆரம்பிச்சது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு மாதிரி சரவணகுமார் வந்து சிக்ஸ் அடித்த உடனே மேட்ச் ஒரு மாதிரி பரபரப்பாயிருச்சு. அதுக்கப்புறம் பவுலிங்லேயும் வந்து விக்கெட் எடுத்தாங்க, பரபரப்பாச்சு. பட் ஆனால் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் சீரியஸ்லி ஒரு ஜெயிக்க தகுதியான ஒரு டீமு. பட் ஆனால் ஃபார்ச்சுனேட்லி ஒரு மேட்ச்சில் ஒருத்தவங்க தான் ஜெயிக்க முடியும். ரிசல்ட் ஒருத்தவங்க பக்கம் தான் வரும். பட் இந்த தடவை செங்கல்பட்டு பக்கம் வந்திருக்கு. செங்கல்பட்டு ரெண்டாவது தடவையாக சாம்பியன் ஆகியிருக்கிறாங்க. இதுதான் ஃபைனலோட ஓவர் வியூ. சரி cricananda விஷயத்துக்குள்ளவா, இந்த வீடியோ எதுக்காக நீ பண்ணியிருக்கிற அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த SS Rajan ட்ரோஃபியில் டிஸ்ட்ரிக்ட் சைட்லேருந்து எக்கச்சக்கமான டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸ் கலந்துக்கிட்டாங்க. பட் இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறதெல்லாம் யார் யாருன்னா, இந்த தமிழ்நாடு பிரீமியர் லீக் 2025 ஆப்ஷனில் இந்த டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்ஸ்லாம் ஒரு பேஸ் ப்ரைஸுக்காவது போகலாம் அப்படிங்கிற மாதிரியான பிளேயர்ஸு, அதுவும் அதுவும் சச் அ ஃபென்டாஸ்டிக் டேலண்ட் பிளேயர்ஸ்லாம் வந்து நான் பிக் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், திருப்பூர் இங்கிறதெல்லாம் மேக்ஸிமம் அந்த பிளேயர்ஸ் நான் பிக் பண்ணலை. ஏன்னா அதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு பிளேஸ்ங்கிறத தாண்டி அதில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாருமே தமிழ்நாடு பிரீமியர் லீக்குக்கு ஆடுறவங்க, இல்லைனா சென்னையில் நடக்கிற ஃபஸ்ட் டிவிஷன் மேட்சஸுக்கு ஆடுறவங்க, மேக்ஸிமம் ஃபஸ்ட் டிவிஷன் மேட்சஸ் ஆடுறவங்களா தான் இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம இங்கே பேசி இப்படி அடித்தாங்க அப்படி அடித்தாங்கன்னு சொல்கிறது எல்லாமே அதில் எந்த விதமான ஒரு யூஸும் கிடையாது. இப்போது நான் சொல்ல போகிற இந்த District Players ஒரு வேளை நம்ம வீடியோவை இருக்கக்கூடிய ஒரு டீம், இருக்கக்கூடிய டீமில் இருக்கக்கூடிய ஸ்கவுட்ஸ் ஒரு வேளை பார்த்தாங்க அப்படின்னா அவங்கள பிக் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் இப்போ சொல்ல போகிற பிளேயர்ஸுகளோட கான்டாக்ட் வேணும் அப்படின்னா ஏதாவது டவுட்னா நீங்கள் என்னை இன்ஸ்டாகிராமில் தொடர்பு கொள்ளலாம். அதே போல் மெயில் பண்ணுங்கள், cricananda@gmail.com நீங்கள் என்கிட்ட பேசணுன்னா பேசலாம். அந்த வகையில் முதல் பிளேயர் யார் எடுத்துக்கிட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சியிலிருந்து Mohammed Ibrahim, left hand batter, right arm fast bowler, 19 வயசு பையன், அண்டர் 19 தமிழ்நாடுக்காக அவர் ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணி ஆடி இருக்கிறாரு. இப்போது ரெண்டாவது SS Rajan trophy ஆடுறாரு. நாகப்பட்டினத்துக்கு அகேன்ஸ்டாக 36 ரன்னு 24 பாலில், ஆனால் ஒரு விக்கெட் எடுத்திருப்பார், 2 ஓவர் பவுல் பண்ணி. நீலகிரிக்கு அகேன்ஸ்டாக ஒரு விக்கெட்டு ஆல்மோஸ்ட் 3 ஓவர் கம்ப்ளீட் பண்ணிருக்க மாட்டார். 25 பாலில் 38 ரன்னு 4 ஃபோர் அடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் விருதுநகருக்கு அகேன்ஸ்டாக 30 பாலில் 46 ரன்னு 3 ஃபோரு 3 சிக்ஸு மட்டும் இல்லாமல் அந்த மேட்ச்சில் 3 விக்கெட் எடுத்திருந்திருப்பார். ஸோ த்ரூ அவுட்டாக இப்ராஹிம் வந்து ஒரு 4 மேட்ச்சில் 3 மேட்ச் நல்லா பண்ணியிருக்கிறாரு. பட் நான் இங்கே ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிக்கிறோம், முகமது இப்ராஹிம் வந்து டெஃபினட்டாக ஒரு ஃபியூச்சர் ஒரு ப்ராஸ்பெக்டில் யோசிச்சோன்னா நீங்கள் பிக் பண்ணலாம். இப்போதைக்கு உங்களுக்கு பேஸ் ப்ரைஸில் கிடச்சி இன்கேஸ் ஒரு 2-3 மேட்ச் அவருக்கு கொடுத்து அவர் நல்லா பண்ணும் பட்சத்தில் கன்சிஸ்டண்ட்டாக பயன்படுத்தி அண்ட் அடுத்த வருஷம் ரிட்டைன் வரைக்கும் கூட வேணாலும் போகலாம். பட் அந்த மாதிரியான ஒரு ஸ்கில்ஃபுல்லான ஒரு முகமது இப்ராஹிமை நான் மேட்ச் பார்க்கும்போது பார்க்க முடிந்தது. நியூ பேட்டர் வராருன்னா அவரை காலி பண்ணுறது, நியூ பால் ஆப்ரேட் பண்ணுறது, செட்டிலான பேட்ஸ்மேனை வந்து எடுக்கிறது. தென் பொதுவாக இந்த மாதிரியான பேட்டர்ஸ்களுக்கு சப்போர்ட் கிடைக்காது, அவங்க மட்டும் தான் மேட்ச் எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி எடுத்துகிட்டு போகும்போது தான் 25 பாலில் 38, 30 பாலில் 46, 24 பாலில் 36, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸஸ் கொஞ்சம் கம்மியாகவும் ஃபோர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவும் அடிச்சிருக்கிறாப்புல. அதுக்கேற்ற மாதிரி சிக்ஸும் ஓரளவுக்கு இருக்குது. பட் கள்ளக்குறிச்சி சைட்லேருந்து இவர் பேட் பண்ணும்பொழுது எந்த அளவுக்கு சப்போர்ட் வந்தது எனக்கு தெரியல. பட் நம்பர் 3ல் வந்து முகமது இப்ராஹிம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை பற்றி விசாரிக்கும் பொழுதுமே நல்ல விதமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ முகமது இப்ராஹிமை ஏதாவது ஒரு டீம் பிக் பண்ணுவாங்க இந்த TNPL 2025 ஆக்ஷனில் அப்படின்னு எதிர்பார்க்கின்றேன். So all the best Mohammed Ibrahim. So கலக்குங்க. Left hand batter in case ஏதாவது ஒரு டீமுக்கு மிடில் ஆர்டரில் எங்களுக்கு ஒரு யங்ஸ்டர் தேவை அப்படின்னா பிக் பண்ணலாம். பார்ப்போம். ஏன்னா ஆண்ட்ரே சித்தார்த் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ்க்குலாம் எனக்கு ஆனது ஞாபகம் இருக்குது. பட் பவுலிங்கில் பி விக்னேஷ் வந்து திண்டுக்கல் டிராகன்ஸில் ஆனார். அந்த மாதிரி ஏதாவது மாற்றம் நிகழுமா பார்ப்போம் முகமது இப்ராஹிமுக்கு. அடுத்ததாக திருப்பூர்லேருந்து Rajalingam, right hand batter, right arm fast bowler. செங்கல்பட்டுக்கு அகேன்ஸ்டாக திருப்பூரோட 8 விக்கெட்டு காலியாச்சு, 90 ரன்னு. பட் அங்கேருந்து அடுத்த ஒரு 60 ரன்னை அடிச்சு 60-70 ரன்னு கீழே இருக்கிற டெய்லண்டர்ஸ் கூட பார்ட்னர்ஷிப் போட்டு ராஜலிங்கம் 23 பாலில் 59 ரன்னு, 5 6 4 4, 256 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ரேட்டோட திரும்ப பவுலிங் பண்ண வரும்பொழுது 3 விக்கெட் எடுக்கிறாரு. செங்கல்பட்டு தான் இந்த சீசனோட சாம்பியன். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து ராஜ்குமார், சுவாமிநாதன், அருணை காலி பண்ணுறாரு. ஸோ செங்கல்பட்டு 138க்கு ஆல் அவுட் ஆகிறாங்க. 21 ரன் வித்தியாசத்தில் ராஜலிங்கத்தோட புண்ணியத்தில் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈரோடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஈரோடுக்கு அகேன்ஸ்டாக 3 விக்கெட்டு, அதில் பூபாலோட விக்கெட்டும் அடங்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்துக்கு அகேன்ஸ்டாக 2 விக்கெட்டு, ஓம் நித்தின்னு பிரகாஷோட விக்கெட்டும் எடுத்தார். அதுக்கப்புறம் கோயம்புத்தூருக்கு அகேன்ஸ்டாக குவார்டர் ஃபைனலில் இவர் லேட்டாக ஓவர் கொடுத்தாங்க. இல்லைன்னா இன்னும் 2 விக்கெட்டில் ஒரு விக்கெட் வந்துருந்துருக்கணும். ஆனால் வந்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹரிநிஷாந்த், சுஜய், ஆஷிக் கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி வேறு மாதிரியான பிளேயரு. பட் ராஜலிங்கம் வந்தாருன்னா டமால் டுமில்னு பேட்டிலையும் பால் மூலமாக விக்கெட்டும் எடுத்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த திருப்பூர்காரருக்கு நான் ஆல் the best சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எசக்கி முத்து திருநெல்வேலியிலேருந்து ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலரு 14 விக்கெட் எடுத்திருக்கிறாரு. எப்படி தெரியுமா, இவரோட பால்லாம் வந்து பேட்டை டம்மு டம்மு டம்முன்னு முட்டும். ஒரு வேளை நீங்கள் பேட்டை எடுத்துட்டீங்க, ஸ்டெம்பை அடிக்குதுன்னா பால் 2-3 பல்ட்டி அடிக்கிறதா அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எசக்கி முத்தோட பேஸ் அப்படிங்கிறது ஒரு மாதிரி அன்பிளேயபிளாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதான் சொல்கிறாங்க, பேட்டுக்கு டம்மில் டம்மில் டம்மில்னு வந்து முட்டிக்கிட்டு இருக்கு. எசக்கி முத்தோட பவுலிங் பார்த்தேன். இப்போ ராஜலிங்கம், எசக்கி முத்து, இப்ராஹிம் இவங்கெல்லாம் வந்து new ball, semi new ball, old ball எல்லா இடத்துலையும் வந்தாலும் கலக்கி விக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எசக்கி முத்தோட பவுலிங் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி செம்ம வர்றாரு, குயிக்காக வர்றாரு, ரன் எடுத்துட்டு குயிக்காக ரிலீஸ் பண்ணுறாரு, குயிக்காக அது பால் பாட்டுக்கு போய்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்குது. பட் சில நேரத்தில் ஸ்டெம்பையும் தகர்க்கவும் செய்யுது. பட் எசக்கி முத்து, அந்த ராஜலிங்கம், இப்ராஹிம் இதுகளில் கன்ஃபார்ம் சொல்கிறேன், எசக்கி முத்தை ஏதாவது ஒரு டீம் கண்டிப்பாக எடுப்பாங்க. இவர் காஞ்சிபுரத்துக்கு அகேன்ஸ்டாக 6 விக்கெட் எடுத்திருப்பாரு. அதில் ஓம் நித்தினோட விக்கெட்டும் அடங்கும். டாப் 3ல 3 விக்கெட்டு, அப்புறம் லோவர் மிடில் ஆர்டரில் 3 விக்கெட்னு சொல்லிட்டு ஒரு எம்விபியாக தான் இந்த பக்கம் எசக்கி முத்து இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் செங்கல்பட்டுக்கு அகேன்ஸ்டாக 14 பாலில் 26ன்னு ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். அதே போல் கன்னியாகுமரிக்கு அகேன்ஸ்டாகவும் 3 விக்கெட் எடுத்திருப்பார். லோவர் மிடில் ஆர்டர் பேட்டரியும் எடுத்திருந்திருப்பார். ஸோ ஓவரால் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எசக்கி பற்றி பேசும்போது எசக்கி அந்த பையனா, எசக்கி அவனா, எஸ்கி இந்த பையனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் விஸ்கி விஸ்கி பேசாமல் ரொம்ப தைரியமாக போல்டாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எசக்கி முத்து இந்த தமிழ்நாடு பிரீமியர் லீகில் அனைவரும் கவர்ந்த ஒரு ஃபாஸ்ட் பவுலராக அவர் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. பட் பாப்போம், பவுலிங் பார்த்தேன், கண்டிப்பாக ஏதாவது ஒரு டீம் அவரை பிக் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாக திருவாரூர்லேருந்து பிரசாந்த் வந்து திருவண்ணாமலைக்கு அகேன்ஸ்டாக 100 அடிச்சிருப்பார், 102 ரன் அடிச்சிருப்பார். 58 பாலில் 6 4 8 6 175 அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கரில் தூக்கி போட்டு வந்து ஆடி இருக்கிறாரு. இந்த எஸ்எஸ் ராஜன் ஒரு விஷயம் ஆயிடுச்சு என்ன அப்படின்னா, எல்லாமே ஒரு மாதிரி பெரிய கிரவுண்டாக போட்டு விட்டாங்க, செட்டிங்கை போட்டு விட்டாங்க. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ் ராஜன் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து ஒரு TNPL காலை போகிறோம், நம்ம ட்ரையல்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வருஷம் பேட்டர்ஸ் ரொம்ப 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 பாவம். ஆனால் பிரசாந்த் அடித்த சிக்ஸஸ் ஒன்று ஒன்று குறைஞ்சபட்சம் 100 மீட்டரு. ஸோ பிரசாத்தை பற்றி கேள்விப்படும் போது வெளில இருக்கிறவங்க ஆஹா ஓஹோன்னு தான் பேசுகிறாங்க. பட் பிரசாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாப் ஆர்டர்லேயும் வராரு, மிடில் ஆர்டர்லேயும், ஐ மீன் டாப் ஆர்டர்னா 1 3 இந்த பொசிஷனில் வராருங்கிறதுனால ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குங்கிறதுனால எடுப்பாங்க. திருவாரூர்லேருந்து பிரசாந்த் இந்த தடவை TNPLக்கு ஏலம் போவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். பார்ப்போம். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேனியிலேருந்து ஈஸ்வர் அவர் வந்து ஒரு ஏழாவது பொசிஷனில் அவர் வராரு. விக்கெட் கீப்பரு. இவர் பெரிய ஒரு தோனி ஃபேனா பாருங்கள். ஈஸ்வர் ஏழாவது பொசிஷனில் வராரு, பெரிய தோனி ஃபேனா. அவரோட பேட்டிங் ஸ்டைல் ஆல்மோஸ்ட் தோனியோட பேட்டிங் ஸ்டைல் மாதிரி இருக்கும். அப்போ கிண்டி விட்டு அடிப்பாரா? ரைட் ஹேண்ட் விக்கெட் கீப்பரு. மொத்தத்தில் 9 சிக்ஸ் ஈஸ்வர் அடிச்சிருக்கிறாரு. ஈஸ்வர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட டீம் ஒட்டு மொத்தமாக சரிஞ்சிடும் ஒவ்வொரு தடையும். இவர் வந்து தான் இந்த மெக்கானிக் வேலை பார்க்கணும். 31 பாலில் 47 ரன்னு, அதுக்கப்புறம் 30 பாலில் 36 ரன்னு விழுப்புரத்துக்கு அகேன்ஸ்டாக, 38 பாலில் 57 ரன்னு திருவாரூருக்கு அகேன்ஸ்டாக, 5 சிக்ஸு 2 4 இதில் அடங்கும். ஸோ ஈஸ்வரோட நம்பர்ஸ் பார்க்கும்பொழுது அந்த டீம் ஆல் அவுட் ஆனதெல்லாம், அந்த டீம் விக்கெட் விட்டு வந்ததெல்லாம் பார்க்கும்போது ஈஸ்வர் மட்டும்தான் உங்களுக்கு சேவியராக தெரிஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தனிப்பட்ட வகையில் எனக்கு தோணுச்சு. பட் ஈஸ்வரோட ஸ்டாட்ஸ் பார்க்கும்போது அமோகமாக இருந்தது. எல்லா ஸ்ட்ரைக் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்கிறதுனால ஸோ ஈஸ்வர் கண்டிப்பாக TNPL ஏதோ ஒரு டீமுக்கு பிக் ஆவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போக தஞ்சாவூர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரசாந்த் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரு. அதுக்கப்புறமா அதே தஞ்சாவூரில் ஆதவன் ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர். அவரோட பவுலிங் ஆக்ஷன் ஒரு மாதிரி ஆக்வர்டாக ஒரு மாதிரி இருக்கலாம். But end of the result என்ன வருது, விக்கெட் வருதா அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆதவனோட பவுலிங் நம்மளுக்கு இங்கே இருந்து ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட், எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நான் முதல்ல சொல்கிற பேர் யாருன்னா ராஜராஜன், ரைட் ஹேண்ட் பேட்ரு. 2 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல்ஸ் அட்டன் பண்ணுறாரு. பட் ட்ரையல்ஸில் மிஸ் பண்ணுறாரு. போன வருஷம் நான் எப்படி பார்த்தோனோ அதே போல் தான் ராஜன் இந்த வருஷம் ஆடிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட எந்த விதமான ஒரு கம்மியான ஒரு மாற்றத்தை நான் பார்க்கவும் இல்லை. பட் கோயம்புத்தூரில் செம்ம ஃபேமஸ் ராஜன். அவருக்கு இந்த டிஃபென்ஸ்னால் என்னென்னு தெரியாது. ஒன்லி அட்டாக் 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 தான். ஏதாவது ஒரு TNPL team பார்த்தீங்க அப்படின்னா ராஜனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அதுக்கப்புறம் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷன் வந்து பாலா அப்படிங்கிற லெக் ஸ்பின்னர், கூகுளியும் போடுவார், லெக் பிரேக்கும் போடுவார். இந்த தடவை SS ராஜனில் அரியலூர் டிஸ்ட்ரிக்டாக ஒரு 2-3 மேட்ச் நல்லா பவுல் பண்ணியிருக்கிறார். அதுக்கப்புறம் உமாசங்கர் லெஃப்ட் ஹேண்டரு. உமாசங்கர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் அவர். ஓப்பன் அவுட்டாக சஜஸ்ட் பண்ணும்பொழுது நான் ராஜன், பாலா, உமாசங்கரையும் சொல்லுவேன். அதே போல் சுபாஷ் சந்திர போஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட்டாக ஒரு TNPL டீமுகளை அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. பட் இது தடவை சுபாஷ் சந்திர போஸ் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரையும் எடுத்தால் ரொம்ப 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 சந்தோஷப்படுவேன். தென் நான் சஜஸ்ட் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ்லாம் இவங்க தான். வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும், ஏதாவது ஒரு பிளேயரோட கான்டாக்ட் வேணும், ஒரு பிளேயர்கிட்ட நீங்கள் பேசணும் அப்படின்னா உங்களுக்கு அதில் ஏதாவது தயக்கம் இருந்துச்சுன்னா, இல்லை நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் cricananda அப்படிங்கிற என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு வந்து ஸோ மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வந்து கனெக்டடாக இருப்போம். இது போக உங்கள் சைட்லேருந்து நீங்கள் வேறு யாராவது மென்ஷன் பண்ணணும்னா மென்ஷன் பண்ணலாம். சங்கர் கணேஷ் I think தேனின்னு நினைக்கிறேன், அவர் நல்லா பவுல் பண்ணியிருந்தார். ஸோ நிறைய பேர் நல்லா பவுல் பண்ணியிருக்கிறாங்க. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸாக இருக்கிறாங்க, இல்லை சிட்டியில் சிட்டியில் வந்து ஃபஸ்ட் டிவிஷன் செகண்ட் டிவிஷன் ஆடுறவங்களா இருக்கிறாங்க. ஸோ அவங்கள இதுக்குள்ளே நான் விட்டு என்ன யூஸு? ஸோ அதனால் அவங்களெல்லாம் விலக்கி வச்சுட்டு ஆல்மோஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் சைட்லேருந்து பசங்களை வந்து பிக் பண்ணியிருக்கிறேன். ஒரு பக்கம் லெஃப்ட் ஹேண்டர் அடித்து உடக்கிற மாதிரியான பேட்டர்ஸ் தேடும்போது இன்னொரு பக்கம் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸை சொல்லட போட்டு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே போனாலும் இந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் பொழைச்சிப்பாங்க. கொஞ்சம் பேட்டிங் இருந்ததுன்னா போதும், சொல்ல தேவையில்ல. சரி, ஓகேங்க. என் சைடில் இருந்து, அதாவது டிஸ்ட்ரிக்ஸில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இந்த எஸ்எஸ் ராஜனில் யாரும் நல்லா பண்ணியிருக்காங்க அவங்களோட பேரை நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இவங்க எல்லாரும் TNPL ஆனால் ரொம்ப சந்தோஷம். பட் இதில் ஸ்கவுட்ஸ் கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதே போல் கடலூர்லேருந்து கமலகண்ணனும் பாபு அவங்களெல்லாம் கொஞ்சம் வயசு அதிகம், ஆனால் அவங்களும் ஒரு மாதிரி நல்லா நாக்கு ஆனாங்க. ஓகேங்களா? தென் வீடியோ நிறைவடையுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பிளேயர்ஸ் வேறு யாராவது இருந்தாலும் அவங்களை நீங்கள் கீழே வந்து தாராளமாக சஜஸ்ட் பண்ணுங்கள். அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பேசுவோம். ஓகேங்களா? டன், பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.